மாயா மாயா விஷ்ணு மாயா சுவாமி அழைக்கின்றாரே மாயன் மயம் ஆன்மீக சகோதர சகோதரிக்கு எல்லாம் இரவு அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாயன் மயம் உங்கள் நலன் குருட்டே இறையுள்ளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன் இந்த மாயன் மயம் இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் கடந்த கால கசப்புகளை எல்லாம் வளர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகரின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அங்குவானாக அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மகனில் ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம் இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் தான் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இளையவர்களின் மூலமாகவும் குருவர்களின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு அந்த வகையில் பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அத பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறையின் ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதிடர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிட மட்டுமல்ல அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான் ஒன்னும் ராசி இன்னொன்னு லக்னம் பெரும்பாலும் லக்னம் மூலமாக செல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான் அந்த வயலி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயர்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பல எல்லாம் தொடர்ந்து சொல்லியிருந்தார்கள் அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இறையோரும் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்கனாக இருக்கலாம் ராசி அதாவது மதியம் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசா புக்தி இறையரனும் குருவரனும் சேர்மாயி வெற்றியை நோக்கி நகர முடியும் அந்த வகையில பார்க்கும்போது திருமதி மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதி தான் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல் போலை பற்றி தொடர்ந்து பேசுவார் நண்பர்களே வாழ்க வளமுடன் மாயன் மயம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புது வருஷத்துல சனிப்பெயர்ச்சி லக்ன ரீதியாக என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் என்ன கேட்டீங்கன்னா சனி பகவான் பனிரெண்டு ராசிகளில் ஆறு ராசிகளுக்கு சுபஸ்தான அதிபதியாக வருகிறார் சுக்கரன் கொடுக்கக்கூடிய பலன்களை சனி பகவான் கொடுக்கக்கூடியவராக இந்த லக்ன ரீதியாக வருவதனால எந்த லக்னக்காரர்களுக்கெல்லாம் மேச லக்னக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலும் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு என்ன பண்ண போற அப்படின்னு பார்த்தாலும் பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான் வருவதால் பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான் வருவதால் பதினொன்னாம் இடம் ராகு பகவான் ராகு பகவான் ராகு பகவான் பதினொன்னாம் இடத்துல வந்து அது கும்பத்தில் வந்து உட்கார்றார் கும்பத்தில் வந்து உட்கார்றதுனால சனி பகவானுடைய விரயத்தை அப்படியே மாற்றி யோகமாக அமை அமைச்சு கொடுப்பாருங்க அறைய வேண்டாம் இந்த வருஷம் இந்த சனி பகவானுடைய இந்த தனி பகவானுடைய தாக்கம் நீங்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் மேச லகனக்காரர்களுக்கு மேச லகனக்காரர்களுக்கு திடீர்னு பண வரவு வரக்கூடிய காலமாக இருக்கும் நீங்க எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீட்டி கொடுக்கக்கூடிய காலமாக அமையும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது வந்து விளைக்கும் தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான் வருவதால் உங்களுக்கு நன்மையவே தருவார் மேச ரத்தனக்காரர்களுக்கு நன்மையே தருவார் தொழில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது பெருகளவில் பாதிக்கப்படாது தொழில முன்னேற்றத்தை கொடுப்பார் வராத பணம் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும் பாட்டன் சொத்து பேரனுக்கு சொந்தம் அப்படிங்கிறது போல பரம்பரை சொத்து இறுவில இருக்கு என் கைக்கு வந்து சேருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தால் இந்த சனி பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துல ராகு பகவானும் வர்றதுனால முடிவுக்கு வந்து சேரும் வந்து உங்க கைக்கு அந்த சொத்து வந்து சேரக்கூடிய காலமாக அமையும் மேச லக்னக்காரர்களுக்கு இழந்ததை மீட்டக்கூடிய காலமாகவும் சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய காலமாகவும் அமையும் திருத்தணி பக்கத்தாடி சனீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயம் வரைக்கும் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க அந்த ஆலயத்துக்கு போங்க சனி பகவானை வழிபாடு செய்யுங்க மிக மிக சிறப்பாக இருக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது சிறப்பு சனி பகவான் வழிபாடு செய்கிறது சிறப்பு இந்த ராகு பகவான் பதினொன்றுல இருக்கிறதுனால் பத்ரகலையை வழிபாடு செய்யறது அதை விட மிக மிக சிறப்பு திருத்தணி பக்கத்தாடி சனீஸ்வரர் ஆலயத்தில் பத்ரகாலயம்னு இருக்கிறாங்க பத்திரன் வழிபாடு ரொம்ப முக்கியம் பத்திரகாலையம்மன் வழிபாடு செய்யுங்க நன்றி வணக்கம் நண்பர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அந்த பெல் பட்டனையும்